They are son of soil அப்படின்னுவார். அந்த வார்த்தை இன்றைக்கு அண்ணன் செந்தமிழ் சீமான் அந்த அரசியலை பேசுவதால் மக்கள் அவருக்கு அந்த பட்டத்தை கொடுக்கிறார்கள் தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி வந்து தமிழக அரசியலில் தமிழக மக்களுக்கான விஷயங்களை பேசுவதில் யார் முதலிடம்லாம் இல்லை, யார் பேசுகிறாங்கன்னா அது ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் மட்டும்தான். எல்லா பிரச்சனைகளையும் சீமான் பேசுகிறார், எல்லா தரப்பு மக்களுக்கான பிரச்சனையும் சீமான் பேசுகிறார். நாளைக்கு இதை பேசினா அவன் ஓட்டு கொடுக்க மாட்டான், இதை பேசினா இவன் ஓட்டு விட மாட்டான், நம்ம இவங்க கூட போய் நிற்கணும், அவங்க கூட போய் நிற்கணும், அந்த கட்சி கூட நிற்கணும், இந்த கட்சி கூட நிற்கணும்னு எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல், எந்த ஒரு சலனமும் இல்லாமல் மக்களுக்கான விஷயங்களை சீமான் அவர்கள் பேசிக்கின்னு வர்றாரு. அதால் அந்த புனைப்பெயர் அவருக்கு மக்களால் தரப்பட்டதுன்னு தான் நான் பார்க்குறேன். இவ்வளோ நாள் அதை யாரும் கண்டுக்கவே இல்லை. சீமான் ஒரே ஒரு நாள் பண்ணார், இன்று வரை அது பேசப்படுகிற பொருளாக மாறிடுச்சு. தவிர்க்க முடியாமல் எல்லாவனும் அதை நீ பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படி மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே சீமான் எடுத்திருக்கிறார் அப்படின்னு தானே அர்த்தம். இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, முப்பத்தி லட்சம் பேர் நாம் தமிழரா கட்சி உறுப்பினரா?
இல்லை இல்லை.
இல்லையே. எனக்கு தெரிஞ்சது ஒரு முக்கால்வாசி பேர் நாம் தமிழருக்காக இருக்கலாம். திமுக போட்டிருக்கலாம், அதிமுக, பிஜேபி, எல்லா ஈவன் திமுக கூட போட்டுக்கலாம், எந்த கட்சியும் சாராதவர்கள் போட்டிருக்கலாம். சார், நீங்கள் இப்போ நாம் தமிழர் அண்ணன் சீமானுக்கு ஆதரவை சம்மந்தமே இல்லாத நாளாக நாம் தமிழருங்க சார். இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி பேரை சொல்லி இவங்க வெளியில் வருவாங்களான்னு நம்ம யோசிக்கிற நபர்கள் எல்லாம் நாங்களாம் நாம் தமிழருக்கு தாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அப்போது
அரசியல் கதை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சீமான் அவர்கள் the voice of soil அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது தமிழ் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பேசக்கூடிய ஒரே தலைவராக வந்து சீமான் அவர்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
முதன் முதல்ல இந்த வார்த்தையை பயன்படுத்தி எங்கள் அண்ணன் பூவை மூர்த்தியார் தான் சன் ஆஃப் சாயல்னுவார். சொல் ஆமாம், அவர் அந்த சொல்கிற ஸ்டைலே ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
மண்ணின் மைந்தன்.
தேர் சன் ஆஃப் சாயில் அப்படின்னுவார். அந்த வார்த்தை இன்றைக்கு அண்ணன் செந்தமிழ் சீமான் அந்த அரசியலை பேசுவதால் மக்கள் அவருக்கு அந்த பட்டத்தை கொடுக்கிறார்கள் தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி வந்து தமிழக அரசியலில் தமிழக மக்களுக்கான விஷயங்களை பேசுவதில் யார் முதலிடம்லாம் இல்லை, யார் பேசுகிறாங்கன்னா அது ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் மட்டும்தான். அப்படி இருக்கிற போது எல்லா பிரச்சனைகளையும் சீமான் பேசுகிறார், எல்லா தரப்பு மக்களுக்கான பிரச்சனையும் சீமான் பேசுகிறார். நாளைக்கு இதை பேசினா அவன் ஓட்டு கொடுக்க மாட்டான், இதை பேசினா இவன் ஓட்டு விட மாட்டான், நம்ம இவங்க கூட போய் நிற்கணும், அவங்க கூட போய் நிற்கணும், அந்த கட்சி கூட நிற்கணும், இந்த கட்சி கூட நிற்கணும்னு எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல், எந்த ஒரு சலனமும் இல்லாமல் மக்களுக்கான விஷயங்களை சீமான் அவர்கள் பேசிக்கின்னு வராரு. அதால் அந்த புனைப்பெயர் அவருக்கு மக்களால் தரப்பட்டிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், சீமான் சமீபத்தில் ஒரு ஆர்டிகல் வந்து வெளியாயிருந்தது, Seeman filled leadership void in Tamil Nadu அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாயிருந்தது. தலைமைத்துவ வெற்றிடத்தை வந்து சீமான் அவர்கள் வந்து ஃபில் பண்ணிட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மைதான். இன்றைக்கு வந்துங்க இப்போ இந்த கல் இறக்கும் போராட்டம், இந்த நல்லுசாமின்றவர் எவ்வளோ நல்லா பண்ணுறாரு. ஏதோ ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ கூட அறிவிச்சார். பாவம் அந்த மனுஷன் எங்கே போனாலும் அந்த ஒற்றை கோரிக்கை தான் இருக்குது. கல் இருக்கணும், கல் இருக்கணும், கல் இருக்கணும். இவ்வளோ நாள் அதை யாரும் கண்டுக்கவே இல்லை. சீமான் ஒரே ஒரு நாள் பண்ணார். இன்று வரை அது பேசப்படுகிற பொருளாக மாறிடுச்சு. தவிர்க்க முடியாமல் எல்லாவனும் அதை நீ பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படி மாதிரி ஆகிப்போச்சு. இது நாள் வரை நல்லுசாமியும் அந்த கல் விஷயத்தையும் கண்டுகொள்ளாமல் அப்படியே காதை பற்றின்னு இருந்தவன் எல்லாரும் நீங்கள் வாயெடுத்தாந்து வைக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து அது ஒன்று ஆதரவாக பேசு, இல்லை எதிர்ப்பானாச்சும் பேசி தொலைங்கடா அப்படின்ற ஒரு கட்டத்திற்கு நகர்த்தப்படுகிறதுல ஒரு விஷயம். அந்த மாதிரி நீங்கள் இப்போ அண்மையில் கூட நீதிமன்றம் சொல்லிச்சுல, தாயின் மார்பை அறுக்கிறார்கள். அண்ணன் சீமான் பல வருடங்களாக மேடைதோறும் கத்தின்னு வந்தார், ஐயோ மார்பா இருக்காதீங்க, மார்பா இருக்காதீங்கன்னு. அது ஒரு உயர்நீதிமன்றம் வரை ரீச் ஆவதற்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து இயல்பான மக்கள் ஒன்று சொல்கிறாங்க தெரியுங்களா, ஏ உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணாலும் பேசுவ, பைத்தியம் அப்படின்னா தெரியுமா. அது வந்து இன்னைக்கு இயல்பாக எல்லா மக்களாலும் பேசப்படுது. டக்குன்னு எவனா அந்த டைலாகை சொன்னால் அப்படி திரும்பி பார்த்தோன்னே அது ஒரு naam tamilar சிக்னல் மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. அதால் பல விஷயம், அதாவதுங்க இது என்னன்னா, சீமான் அந்த அரசியலை பேசுகிறார், இந்த அரசியலை பேசுகிறார்னு இல்லாமல் மக்களுக்கான அரசியலை சீமான் பேசுகிறார். அது பேச உடனே அது போய் ஈஸியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. அப்போது தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை பேசுவதற்கு தமிழகத்தில் ஒருத்தர் தேவை. அப்போது ஒருத்தர் தேவைன்னா இப்போ இப்படி கம்பேர் பண்ணுவோம். இப்போ அண்ணன் சீமான் பேசுகிறார்ல, இதே மாதிரி பேசணும்னு திருமாவளவனுக்கு தெரியாதா? சீமான் பேசுறதெல்லாம் கரெக்டு தான்யா, அந்த மனுஷன் கரெக்டான விஷயத்தை கரெக்டான நேரத்தில் பேசுகிறாரு அப்படின்னு திருமாவளவனுக்கு தெரியாதா?
தெரியும்,
ஏன் அவர் பேச மாட்டுறாரு? பேசுனோம்னா நாம் திமுக கூட பிரச்சார பீரங்கியாக இருக்கிறோம், திமுக பிரச்சார பீரங்கியாக இருக்கிறோம்.
கூட்டணியில் இருக்கும்.
பீரங்கியில் ஓட்ட விடுச்சுன்னா குண்டு இந்த பக்கம் போயிடும்.
குண்டு எதிரிகளைத்தான் தாக்க நம்ம நம்மளை திமுக வைத்திருக்கிறது, அதாலே நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு போறாருல்ல. அப்போ சீமான் அவர்கள் அண்ணன் வந்து எந்த பக்கமும் கமிட்மெண்ட் இல்லாததால அல்ட்ரா பிரித்து மேயறாரு. அப்போது அப்படி இருக்கிற போது மக்களின் எல்லா விதமான பிரச்சனைகளை பேசுகிற சீமானை மக்கள் தலையில் வைத்து கொண்டாடத்தான் செய்வார்கள். அதைத்தான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. என்ன சொன்னார்? எங்கூட சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசியிருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அண்ணா அறிவாலயத்தில் கக்கூஸ் கழுவுனுக்குறாங்க, ஆர்பிக் போடுறாங்களா என்ன கையில் கழுவுறாங்களா என்னன்னு தெரில. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், இல்லைக்கா அண்ணா அறிவாலய கக்கூஸில் இருக்கிறான்னு ஒன்று. அது அது ஏன்னா அது அந்த அளவுக்கு அண்ணன் பேசுவதற்கு காரணம், சமகாலத்தில் என்னோட அரசியல் பேசினவங்களாம் எங்கன்னு காணாமல் போயிட்டான் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேசினார். எங்கடா காணாமல் எங்கேயா போயிட்டோம், மக்கள் ம மக்கள் மத்தியில் நின்றுக்கிறோம், டெய்லி மக்களோட மக்களாக நின்றுங்கிறோம், அண்ணா அறிவாலய சோறை பிடிச்சி நிற்கலை அப்படின்னு இல்லை, வேறு யாராவது ஒருத்தரை தாங்கி நாங்கள் நிற்கலை அப்படின்னு சொல்ல வந்த அண்ணன் கொஞ்சம் இயல்பாக பேசிட்டார் தான், உண்மையை பேசிட்டார் தான் பார்க்குறேன்.
ஆனால் இது ரொம்ப கொந்தளிப்பை வந்து அவங்க மத்தியில் ஏற்படுத்தலை. எப்பவுமே வந்து சீமான் எதனா பேசிட்டு ஆக்ரோஷமாக
கக்கூஸில் தான் சார் நின்றுங்கிறாங்க, இன்னும் அண்ணா அறிவாலய ஆடிட்டோரியத்தில் நின்றுங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க. இப்போ கக்கூஸில் நின்றுங்கன்னு வந்து போனால் ரெண்டு பேரும் வந்து போனால் கக்கூஸை க்ளீன் பண்ணுறதுக்கும் அதுக்கு தானே நின்றுங்கிறாங்க. உண்மை தானே அது,
இதனால தான் அவங்கள கொந்தளிப்பை ஏற்படுத்தலை.
வேற என்ன? இப்போ நான் கூட பேசினேன் வந்து எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாலும் நாங்கள் திமுகவை காப்பாற்றோம், என்ன மசுருக்கு நாங்கள் சாகணும், நீங்கள் சாவுங்க, உங்கள் சொந்தக்காரங்களை சாவ சொல்லுங்கள், எதுங்க பறையெல்லாம் சேர்த்து திமுகவை காப்பாற்றணும், எதுக்குங்க பறையெல்லாம் பலி கொடுத்து திராவிடத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லலையே, சொல்ல முடியுமா? இப்போ எத்தனையோ பேர் விடுதலை சிறுத்தை கூட ஃபோன் பண்ணாங்கப்பா, இந்த மாதிரி சொல்கிறாருப்பா, அது எப்படிப்பா சரியாக இருக்கும், எல்லாம் தப்பு தானே, இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதுக்குன்னு கொஞ்சம் பார்த்து பேசுங்கண்ணே அப்படி தான் வந்து நட்பு ரீதியாக பேசுவாங்களே தவிர, இல்லை இல்லை அவரு நான் பத்து நூ எத்தனை எத்தனை ஆயிரம் பேர் ஒன்றாலும் வந்து பலி கொடுத்து திமுகவை காப்பாற்றணும் எங்கள் அண்ணன் சொன்னார்னா எத்தனை லட்சம் பேர் வேணாலும் சேர்த்து நாங்கள் திமுகவை காப்பாற்றுறோம்னா சத்தியமானா எங்கள் ரத்தத்தை அப்படியே புழிஞ்சு கொடுப்போம் நான் திமுகவுக்கு. எத்தனை லட்சம் பேர் வேணும் கருணாநிதி இது திராவிடம் பலி எடுக்க இல்லை திமுக பலி வாங்க, நாங்கள் தயார்னா. நீ வந்து திமுகவை காப்பாற்றுவதற்கு பறையலுக்கு உயிரை கொடுக்கணும்னா குடும்பம் குழந்தை குட்டியோடு எத்தனை போய் நரபலி கொடுப்போம்னா அப்படின்னு யாரும் சொல்லலையே.
நிச்சயமா.
அதனால் அந்த இயல்புத்தன்மை அவர்களுக்கும் புரிகிறது. அப்படிங்கிற போது இயல்பாக அப்படி தானே இருக்கிறாங்க சார். ஒரு நாளைக்கு இப்படி எகுறானுங்க சார் வெளியில், பரவாயில்லையா கூட்டணிலேருந்து எகுறாரு போல இதுன்னு பார்த்தா டபக்குன்னு இந்த ஏதோ ஒன்று கழனி பானை உள்ள குதிக்கணுவாங்க, அந்த மாதிரி டக்குன்னு எகிரி கழனி பானையில் குதிச்சிடறானுல.
திமுக கழனிப்பாடியில்.
ரெண்டு நாள் ஃபுல்லாக மீடியா பரபரப்பாக இருக்குது. அத்தனை நாள் வந்து
ஆ டகால் அங்கே போய் இவங்க டாய்லெட் சுத்தமாக இருக்கா, இதை போடுங்க இதை போடுங்க அப்படின்னு விளம்பரம் காட்டுற மாதிரிலாம் போய் நின்றுடுறாங்க. அவர் ஏதோ சொல்கிறாரு, என்ன ஊதாரின்னா எனக்கு தெரியும், ஊதாரித்தனமாக இருக்கிறோம், நாதாரின்னா எனக்கு தெரியலன்னாரு. அதுதான் நான் நாதாரின்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னேன். நாதாரிங்கிறது பன்னி மேய்க்கிற போயர் சமூகத்தை குறிக்கிற சொல். அந்த சொல் வந்து சினிமாவில் கேலியும் கிண்டலுமாக பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த தணிக்கைத்துறையில் புகார் கொடுக்கப்பட்டு அந்த வார்த்தை இதோடு ப பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டிருக்கு, அதாங்க நாதாரி அப்படின்னு சொன்னேன். அவர் ஏதோ ஒரு ஆத்தத்தில் அண்ணன் அந்த அந்த பேரணியில் பொதுவாக அண்ணன் வந்து அண்ணன்ற பேர் திருமாவளவன் கடைசியில் என்ன நினைப்பார், இதெல்லாம் பேசினே வந்துட்டு இந்த இந்த படுபாய் நாலு திட்டு தின்னா தான் எல்லாம் கை தட்டுவான் அப்படின்னு இயல்பாக எல்லா கூட்டத்துலேயும் கடைசியில் என்ன பேசுவார். என்னன்னு தெரில, அன்றைக்கி எடுத்த உடனே என்ன நினச்சிட்டாரே நான் தெரில. உதாரி நாதாரி யூடியூப்பில் உட்காந்துன்னு பேசுகிறான், எனக்கு வந்து முதலமைச்சர் கேட்க தெரில, துணை முதலமைச்சர் கேட்க தெரிலன்றான், அப்படி இப்படி வல் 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 வால் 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 கத்தனார. அதில் டென்ஷன் ஆகி இது வரைக்கும் ஏதாவது எல்லா பேரணிகளும் சரி மீட்டிங்களும் சரி ஏதோ கொஞ்சம் நாலு கருத்தாக ரெண்டு விஷயத்த நம்புற மாதிரி பேசுவார். அதில் முழுக்க வைத்தறிச்சல் தான். நீங்கள் நாசமாக போங்க, உங்கள் வீட்டில் மண்ணவாரி கூட அப்படின்னு தான் அவர் சொல்லலை, மிச்சம் எல்லாத்தையும் சொல்லிட்டார். பாவம் என்னவோ தெரியல. அதாவதுங்க இளையராஜா பாட்டு ஒன்று இருக்குங்க, முன்னாடி செஞ்ச தவறுகள்லாம் நினச்சி பார்த்தா அடுத்து என் வாழ்க்கை எப்படி ஆகுமோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு வருது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த நிலைக்கு திருமாவளவன் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் நான் வந்து சிம்பிளாக ஒரே லைன் தான், தமிழர்கள் மீது தமிழர் அல்லாதவர்களுக்கு இவ்வளவு கோபம் தேவையில்லை.
சார் இதை தொடர்ந்து சமீபத்தில் இந்த பிற்படுத்தப்பட்டோர் அவர்களுக்கான அந்த மேஜர் வாக்கு சதவீதம் வந்து செகண்ட் ஃபோர்ஸாக தான் வந்து சீமான் அவர் வந்து பார்த்துருந்தாங்க. முதல் ஃபோர்ஸாக வந்து டிஎம்கே விசிகா கூட்டணி தான் வந்து பார்த்துருந்தாங்க. இப்போது திருமாவளவன் அவர்களின் அந்த முரண்பாடுகள் மத்தியில் வந்து பிரைமரி ஃபோர்ஸாக வந்து அங்கே சீமான் முன் முன்னிறுத்தப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அரசியல் விமர்சகர்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ இப்போ சீமானுக்கு ஓட்டு போகிறவங்க யாரா அப்போ?
எல்லா சமூகமும் சேர்ந்து தான் போடுறாங்க.
அப்புறம் என்ன பிரைமரி போஸ்ட்னா பிசி அப்படி சொல்கிறாரு, யாரை சொல்கிறாரு?
இல்லை இல்லை ஃபஸ்ட்டாக வந்து அதாவது அவங்களோட பார்வையில் முதல் இடத்துல வந்து திமுக விசிகா கூட்டணி இருக்குது. செகண்ட் இடமா தான் வந்து சீமான் வந்து வாக்களிக்கிறாங்க. இப்போது சி திருமாவளவன் அவர்களின் முரண்பாடுகளும் திமுகவோட அந்த ஆன்டி இன்கம்பன்சியும் வந்து சீமான் அவர்கள் வந்து முன்னிறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து போகுது.
அதாவதுங்க இங்கங்க ஒரு பேட்ச் இருக்கு இல்லைங்க, அது நீங்கள் என்ன தான் அவனை சுட்டு போட்டால் கூட சரி, அவன் இந்த சின்னத்தில் தான் ஓட்டு போடணும்னு ஒரு சிலர் இருக்கிறான். ஒரு சிலர் ஏதோ இந்த கருமந்த பூச்ச கட்சியில் இருக்கிறோம்பா, ஏதோ போட சொல்கிறானுங்க போடுவோம் அப்படின்னு ஓட்ட போகிறாங்க. தமிழகத்தில் பெரும்பான்மையான வாக்காளர்கள் அந்த வாக்கின் மதிப்பு தெரியாமல் தான் ஓட்டு போடுறான். இன்றைக்கி வந்து தயாநிதி மாறனுக்கும் கலாநிதி மாறனுக்கும் சண்டை வந்திருக்கு.
கலாநிதி
ஒரு ஆண்டுக்கு முப்பத்தி ஐயாயிரம் கோ அதாவது இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு மூணு லட்சத்தி இது ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி என்னமோ இல்லை மூவாயிரத்தி அதான் மூவாயிரத்தி ஐநூறு கோடி சம்பாரிச்சிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றம்பது கோடி ரூபாய் சம்பாரிச்சாரு அப்படின்னு சொல்கிறாருல்ல.
பத் பத்து ரூபா ஒரு ஷேர்னு சொல்லிட்டு மூணு கோடி ரூபாய்க்கு வாங்கினாரு.
டேய், எதிரில் இப்போ ஓட்டு போட நிற்கிறாரு, எதிரில் ஒருத்தன் நிற்கிறான், அதுக்கு முன்னாடி நிற்கிறோம் தலைமையில் ஒன்று வச்சு, போன வருஷம் நான் நானூற்றி ஐம்பது கோடி ரூபா சம்பாரிச்சிக்கிற மயிறு, எனக்கு முன்னாடி நீ லைன் நிற்கிற படா அப்படி தெரித்துட்டு, ஏய் போ, இல்லை என் வீட்டில் நாலு பேர் வேலை செய்கிறான், அவனா நானும் ஓட்டு போட வரேன் அவனும் ஓட்டு போடுறதா, அவன் ஓட்டை நான் சேர்த்து போட்டுறேன் அப்படின்னு போட முடியுமா?
முடியாது.
அப்போ ஓட்டுங்கிறது நீ நானூற்றம்பது கோடி சம்பாரிச்சாலும் சரி, நக்கிங்கன்னு ரோட்டில் தெரிஞ்சாலும் சரி, ஓட்டு ஓட்டு தான். ஆனால் இந்த ஓட்டின் மகிமை தெரியாமல் ஜனங்க இரநூறுவாய்க்கு விற்கிறான் சார் ஓட்டை. எவ்வளோக்கு விற்கிறான்?
இரநூறுவாய்க்கு.
இரநூறுவாய்க்கு விற்கிறான் சார். என்றைக்கு தமிழகத்தில் இந்த மக்கள் ஓட்டின் வலிமை அறிந்து ஓட்டின் பவர் தெரிஞ்சு ஓட்டு போடுறானோ அன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் ஒரு மாற்றம் வந்துடும். இப்போ இன்றைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்குது. ஏன் திமுக வந்து நாங்கள் இரநூறு இடத்துல ஜெயிச்சிடும் எதை வச்சு சொல்கிறாங்க?
திமுக கூட்டணி பலத்தை வச்சு தான். இல்லை,
கூட்டணி பலமா? கூட்டணி பலம்னா எல்லாம் கூட்டணிலாம் ஒரு மூலைக்கு மூளை அவன் அவன் கோச்சின்னு நிற்கிறான். ஏன் ஒன்றுமே செய்ய மாட்டேற, ஒன்றுமே செய்யலை, நாங்கள் எப்படி போய் திரும்ப உனக்கு ஓட்டு போடுன்னு கேட்குறது?
தேர்தல் சமயத்தில் வாக்குகளுக்கு வந்து பணம் கொடுக்கறது.
அவன் தான் இந்த பணம் என்ற ஒற்றை ஆயுதத்தை வைத்து இங்கே இருக்கிற எல்லா எதிரிகளையும் சமாளித்து கொள்ளலாம் என்று திமுக நினைக்குது. பணம் எங்கள் இதுக்கு சமம், நீ கொடுக்குற ஐநூறுரூவா எத்தனை நாளைக்கு வந்துடும்? சும்மா நீ விற்கிற வீரன் கூட நூற்றம்பது ரூபா தானே, மூணு கோட்டருக்காயா அஞ்சு வருஷத்துக்கு உனக்கு ஆட்சி நாங்கள் தரணும் அப்படின்னு கொஞ்சம் ஜனங்களும், இல்லை நாங்கள் ஏதோ கஷ்டப்பட்டு கஞ்சி குடிச்சிக்கிறோம், நீ வந்து எங்களை பார்க்காம நீ வந்து உன் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி செய்கிற, ரொம்ப உங்கள் காசுலாம் எனக்கு வேணாம்பா அப்படின்னு ஜனங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடே தலைகீழாக மாறிடும் சார்.
ஆனால் இதில் வந்து சீமானவர்லேருந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து எடுத்திருக்காருல்ல, இது எப்படி சாத்தியமாச்சுன்னு நினைக்கிறேன்?
கொஞ்சம் பேர் தெரிஞ்சிருக்கான்னு அர்த்தம். இதிலிருந்து கொஞ்சம் பேர் பிடுங்கி சீமான் எடுத்திருக்கிறார் அப்படின்னு தானே அர்த்தம். இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, முப்பத்தி லட்சம் பேர் நாம் தமிழரா கட்சி உறுப்பினரா?
இல்லை இல்லை,
இல்லையே. எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கால்வாசி பேர் நாம் தமிழர்காரர்களாக இருக்கலாம். திமுக கலந்து போட்டிருக்கலாம், அதிமுக, பிஜேபி, எல்லா ஈவன் திமுக கலந்து கூட போட்டிருக்கலாம், எந்த கட்சியும் சாராதவர்கள் போட்டிருக்கலாம். சார் நீங்கள் இப்போ நாம் தமிழர் அண்ணன் சீமானுக்கு ஆதரவை சம்மந்தமே இல்லாத நானும் நாம் தமிழருங்க சார். இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி பேரை சொல்லி இவங்க வெளியில் வருவாங்களான்னு நம்ம யோசிக்கிற நபர்கள் எல்லாம் நாங்களாம் நாம் தமிழர் தாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அப்போது ஓரளவு கொஞ்சம் சிந்திக்கிற, அரசியல் பேசுகிற, இல்லை அரசியல் தெரிஞ்ச இவங்கெல்லாம் வந்து சரியான திசையை நோக்கி போகிறாங்க. இந்த திபு திபுன்னு துட்டுக்கு ஓடுது இல்லை, அது மாறிடுச்சுன்னா இங்கே எல்லாமே அரசியல் தலைகீழ் மாற்றம் வந்துடும் சார்.
ஆனால் இதுக்கே பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட அரசு தேர்தலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பத்து வருஷம் ஆக போகுது. இது இப்போ தான் இந்த மாற்றமே வந்திருக்குன்னு வைங்களேன். இன்னும் அது வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு வளரணும்னா அது மிகவும் கடினமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு பல பேர் சொல்கிறாங்கல்ல சார்.
அது சரிதான், அது தமிழகத்தின் சாபக்கேடு. என்ன பண்ணுறது, நாங்கள் திருந்த மாட்டோம்னு அடம் பிடிச்சி நிற்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனுஷன் திருத்துற வேலையை செய்கிறாரு சார். கம்பேரிட்டிவ்லி அதிமுகவா திமுகவா அப்படின்னா பரவாயில்லப்பா, எடப்பாடி யாராவது ஏதோ கொஞ்சம் ஏதோ பண்ணாருப்பா. என்னப்பா இந்த மனுஷனுங்க தேர்தல் வாக்குறுதி பண்ண சொன்னாங்க, ஒன்று கூட நிறைவேற்றுற மாதிரி தெரியலையப்பா அப்படின்னா அது மக்கள் சிந்திக்கணும்ல சார். நாம் நாம் வந்து சொல்லியிருக்கிற இந்த தேர்தல் வாக்குறுதிகளை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றுன்னு சொன்னோம். பார்த்தோம்னா நாம் ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதமாவது நிறைவேற்றிருப்போமா? இல்லை, இப்படி சொல்கிறான், ஒரு அஞ்சு பத்து சதவீதமாவது நிறைவேற்றிருப்போமா? நம்ம எப்படி அடுத்த தேர்தலை போய் இந்த மக்கள்கிட்ட சந்திக்கிறதுன்ற பயம் இல்லாமல் திமுக இரநூறு தொகுதிகள் நான் ஜெயிப்பேன்னு சொல்கிறாங்கல்ல, எதை வச்சு அது அவங்களுக்கு தெரியல சார். நாம் சொன்ன வாக்குறுதிகளை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாம் நிறைவேற்றலை. என்னத்தையோ வந்து அடிச்சு விட்டதில் ஏதோ அடிச்சு போட்டால் வந்து ஃப்ரீயாக பஸ்ஸாக விட்டேன், அதுவும் பெண்களுக்கு விட்டேன், மவளுக்கு ஆயிரம் மவனுக்கு ஆயிரம், அரசாங்க பள்ளியில் படித்து கல்லூரிக்கு போகிறவர்களுக்கு தான் ஆயிரம் கொடுத்தேன், ஏதோ கலைஞர் மகளிர் உதவித்தொகை உரிமை தொகைன்னு கொடுத்தேன். இதை தவிர வேறு இதை தவிர வேறு என்ன சார் செஞ்சாங்க?
மாணவர்கள் டேப்லெட்டு தரேன்னு சொல்ல சொன்னாங்க.
வெளிப்படையாக சொல்லுங்கள் பார்ப்போம். இவ்வளோதான் சார்.
நிறைய போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க ஒரு லட்சத்துக்கு.
அதெல்லாம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் போய் ஒரு அரங்க கூட்டத்துக்கு கூட எங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டேன்ட்டாங்க. அரங்க கூட்டத்துக்கு பர்மிஷனே கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அதால் அப்போது எந்த வாக்குறுதியும் நாம் வந்து முழுமையாக நிறைவேற்றாத நிலையில் திரும்பவும் எந்த மக்களை எந்த முகத்தோடு நாம் போய் பார்ப்போம் அப்படின்ற கேள்விக்கு காந்தி முகத்தோடு போய் பார்ப்போம் அப்படின்னு அவங்க இருக்கிறாங்க.
அது இன்னும் எவ்வளோ காலம் செல்லுபடி ஆகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தொடர்ச்சியாக வந்து இப்போது மக்களுக்குள்ளே அந்த தெளிவு வந்து பிறந்துட்டே வருதுன்ற பட்சம் வெட்ட வெளிச்சமாக இவங்க பண்ணுறது தெரியுது இல்லை சார்.
இல்லை எப்படி தெரியுமா மக்கள்கிட்ட சார், நாம் இப்போ இப்போ கேலி கிண்டலுமா பேசுகிறோம் சார், ஐநூறுரூவாய்க்கு ஓட்டை வைக்கிறான்னு திருட்டு போயா. ஒரு வீட்டில் பத்து பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, பத்து ஐநூறு ஐயாயிரம், ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோங்களாங்கிறான்.
ஐயாயிரம்
ப பத்து ஓட்டுக்கு பத்தாயிரம் இல்லை, முந்நூறுரூவா கொடுக்குறோங்கிறான். அப்படி இப்படி பார்த்தா ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஒரு வீட்டுக்கு ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ஒரு மாதம் சம்பளம்.
ஆ அவனுக்கு அது பெரிய காசு தானே இது. ஏ ஏக்கன்னா போம்மா, ஏ ராமானா ராவணாண்டான்னா நம்ம வந்து நம்ம கையை உழைச்சி தின்னாதான் நமக்கு கஞ்சிப்பா அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இங்கே இருக்குது சார். நம்ம உழைச்சி திங்கிறதுங்கிறது நம்மோட போயிடுறது இல்லை. நாம் உழைச்சி திங்கிறதுக்கு திங்கிறது இருக்குல்ல, அதுதான் அந்த திங்கிறதுல ஒரு அரசியல் இருக்குது. இன்னைக்கு ஏன் இலவச அரிசி தரான், ஏன் ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தான்? முதல்ல அரிசி ஒரு கிலோ ரெண்டு ரூபான்னாங்க, அப்புறம் ஒரு ரூபான்னாங்க, அப்புறம் இலவசம்னாங்க. ஏன் இது வந்தது அப்படிங்கிறது தான் அரசியல். ஏதோ இது வந்து ஏப்பா ரெண்டு ரூபாய் கொடுத்தாங்கப்பா புண்ணியம், அடுத்து ஒரு ரூபாய் கொடுத்தாங்கப்பா, அடுத்து ஃப்ரீன்ட்டாங்கப்பா இலவசமாக ஜனங்களுக்கு எடுத்து போங்க அப்படின்ட்டாங்கன்னு வெளியில் சொல்கிறாங்கல்ல, அது அப்படி இல்லை சார். இந்த நாட்டின் பொருளாதாரம் அவ்வளவு சீரழிந்து கொண்டே வருகிறது, மக்களின் வாங்கும் திறன் குறைந்து கொண்டே வருகிறது. அப்படி இருக்கிற போது இவன் வறுமையில் இருக்கக்கூடாது, இவன் பட்னியாக இருக்கக்கூடாது, அதால் அவனுக்கு ஃப்ரீயாக கொடுத்துரு. அவன் அதை வாங்குகிற கெப்பாசிட்டிக்கு அவனை நோக்கி நகர்த்துவதல்ல. பசியா உனக்கு இதோ இந்த வேலை வாய்ப்பு, இந்த சோர்ஸ் இருக்குது, உன் புள்ள படித்தானா அங்கே வேலை இருக்குது, உனக்கு இந்த வேலை இருக்குது, இந்த சுயதொழில் தொடங்குவதுக்கு அரசியல் இவ்வளோ விஷயங்கிறதுன்னு சொல்லாமல் பசியா இந்தா எடுத்துன்னு போ பொங்கி தின்னு அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்?
மக்களை வந்து அவங்க சம்பாரித்து சாப்பிட முடியாத அளவுக்கு உருவாக்குறது.
ஆமாம், தற்சார்பு இங்கே பொருளாதாரமே இல்லையே, அவன் காலில் அவன் நிற்கலையே.
பட் தற்சார்பு பொருளாதாரம் பேசினா அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்கல்ல.
ஆமாம், இவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா பொருளாதாரம் மொத்தமாக இவங்ககிட்ட இருக்குது. இப்போ கல் ஒரு சச்சா த தற்சார்பு பொருளாதாரம் தானே.
பொருளாதாரம் நிச்சயமா.
இப்போ கண் கூட இல்லையா? இப்போ ஊரில் ஒரு நாலு பேர் கல் இறக்குறான், அவனை குடிச்சுப்பான்ல சார். ஒரு நாலு பேர் ஊரில் தொழில் பண்ணுறானா, ஒரு நாலு பொம்பளைங்க அங்கே உட்காந்து எதனா விற்குமா? ஆ, அவன் அவன் ஒன்று வந்து ஒயின் ஷாப் போய் ஒரு இரநூறு முந்நூறுரூவாய் குடிக்கிறதா ஒரு ஐம்பது ரூபாய் குடிச்சிட்டு வீட்டுக்கு எதுவுமே ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுப்பானா? ஆனால் நீ ஒயின் ஷாப் வாய மோவனை வந்துட, நீ உன் கோமணத்தையும் உருவிக்கு நான் அனுப்புகிறேன் பாரு அப்படிங்கிற நிலையில் கல் ஒரு மாற்றத்தை இங்கே உண்டு பண்ணுதில்ல. அது எப்படி அந்த மாற்றத்தை நாங்கள் உங்கள் ஜனங்கிட்ட விட்டுற முடியும்? நீ தானாக எழுந்து நின்றினா ஏன் ஏன் அரசாங்கம் ஏதாவது ஊத்துதான்னு என்ன பார்க்க போகிற? அதால தான் இந்த கோலம் நடக்குது சார். இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், சமீபத்தில் உதயநிதி அவர்கள் நெருங்கிய நண்பர் ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் மீட்லாம் வந்து இடி ரைடு வந்து நடந்து போகுது. ஆனால் அதன் பின் வந்து முதலமைச்சர் வந்து நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா சரியான ஆதாரங்கள் வந்து பதிவு செய்யப்படவில்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காங்க. திடீர்னு ஒரு முக்கியமான குடும்பத்தில் பொண்ணு கட்டுறாங்க. பொண்ணு கட்டிட்டு குறைஞ்ச ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்தில் ஒரு முந்நூறு கோடி, அறநூறு கோடி, ஆயிரம் கோடி மொத்த டோட்டலாக பார்த்து இந்த மாதிரி கணக்கில் வந்து பணம் எடுக்கிறாங்க. படம் எடுக்கிறாங்கன்னா அந்த பணம் ஏதோ ஒரு வகையில் இப்படி தானேங்க வந்திருக்கும். இது எல்லாருக்கும் இயல்பாக தெரியுது. அப்போ இதற்கான ஆதாரங்களை சரியாக முன்வைக்கலைன்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, இப்போ எப்படி இருந்தாலும் வெளிநாட்டில் வந்து இந்த படங்களை திரையிடுவது இல்லை சினிமா துறையில் முதலீடு செய்வது என்பது ஒரு பணப்பரிமாற்றம் நடப்பதற்கான வேலை தான். அதாவது மணி லாண்டரிங் தான் அது. வெள்ளையை கருப்பை வெள்ளையாக்குவது தான்.
வெள்ளையாமா
ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நான் இந்த இஷ்யூ வந்தபோது கூட எங்கள் நண்பர்கள்லாம் பேசினேன். வெளிநாட்டில் யார் படமும் ஓடாதான் சார். இப்போ நீங்கள் பிரபல நம்ம நடிகர் இருக்கிறாரு அனில், அவரோட ஒரு படம் அந்த சுறாவை ஏதோ ஒரு படமா சார், முதல் நாள் நாலு பேர் உட்காந்தாங்களா சார் தியேட்டரில்.
அதேமாதிரி இன்னொரு படம், அதுலேயும் ஒரு அஞ்சாறு பேர் தான் உட்காந்தாங்களாம். யாரோட படம் ஓடுன்னா முத நாள் மட்டும் ரஜினி படத்துக்கு கொஞ்சம் பேர் வருவாங்களாம், ரெண்டாவது நாள் அது கூட வர மாட்டாங்களாம் வெளிநாடுகளில். இந்த கல்ஃப் போன்ற கண்ட்ரிகளில் வேணால் கொஞ்சம் பேர் இந்த, ஏன்னா உழைக்கிறவங்கள, இந்த லாரி ஓட்டுறவங்க, வண்டி ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, இந்த இதுக்கு குவாரியில் வேலை செய்கிறவங்க அப்படி தானே இருப்பாங்க. அங்கே மட்டும் கொஞ்சம் பேர் போவாங்களாம் சார். அப்போது முத நாளே நாலு பேர் அஞ்சு பேர்னா ரெண்டாவது நாள் எத்தனை பேர் இருப்பான்?
யாரும் இருக்க மாட்டாங்க,
ஆமாம். ஆனால் அந்த படம் வந்து அங்கே வந்து ஒரு நூறு நாள் ஓடப்பட்டது, ஐம்பது நாள் ஓடப்பட்டது, இவ்வளவு பணம்னா அங்கேருந்து இங்கே டிரான்சாக்ஷன் ஆகிடுமா. அப்போது இந்த கருப்பு இங்கேருந்து கருப்பாக போய் வெளிநாட்டு போனால் வெள்ளையாக இல்லாமா, இங்கேருந்து போய் வெளிநாட்டிலேருந்து வெள்ளையாகி இங்கே வர்றதுக்கு தான் இந்த சினிமா துறையை பலர் பயன்படுத்துகிறார்கள். இதுதான் வரலாறு. அப்படி இருக்கிற போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர் வந்து இவ்வளவு பணம் வந்து முதலீடு செய்யப்பட்டு பணம் வருது. அந்த பணம் எங்கேருந்து வருது? நம்மக்கிட்ட சொன்னால் கூட பாவம், எவ்வளோ அசிஸ்டன்ட் டைரக்டருங்கெல்லாம் வந்துங்க அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு ஏதோ இடம் கிடைக்கிற இடத்துல படுத்து தூங்கிட்டு நம்ம கோடம்பாக்கம் பகுதிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த ரகசியத்தை சொன்னாலாவது அவங்களாவது ஆளுக்கு ஒரு நூறு கோடி ரூபா பணம் எடுத்தால் கூட ஏதாவது பாவம் குடும்பம் போயிட்டு போவோம்னு வச்சுங்களேன். அதால் இது இன்றைக்கு வேணால் இவர்கள் தப்பிச்சிருக்கலாம் சார். அதாவது வெளிப்படாத, அதாவது என்ன சொல்லுவாங்க, வெளிப்படாத ரகசியமும் கிடையாது, மறைக்கப்பட்ட உண்மைகளும் கிடையாதுன்னு ஒரு வாசகம் இருக்குது சார்.
உண்மையும் கிடையாது,
அதால் இன்றைக்கி இடைக்காலமாக வேணால் இவங்க தப்பிச்சிருக்கலாம்.
தப்பிச்சிருக்கலாம்.
நீங்கள் ஒரு ஒரு முறை ரைடு வருகிற போதும் இதோடு முடிஞ்சிடுச்சு முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்பாங்க. முடிஞ்சிச்சுரா. இப்போ டாஸ்மார்க் ரைடு வந்து இல்லை, நம்ம எல்லாரும் டாஸ்மாக்கு சாட்சி.
பத்து
டாஸ்மார்க்கில் என்ன தெரியுது, என்ன நடக்குதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம் எல்லாரும்.
வாங்கியிருக்கோம்,
ஆச்சா, அப்போது நம்ம நினச்சோம், ஏய் நீ எதனா ஒன்றாலும் தப்பி போன, டாஸ்மார்க்கில் நீ தப்பிக்கவே முடியாது மாப்பிள்ள அப்படின்னு நினச்சோம். அதோ அங்கன்னாங்க, அதுன்னாங்க, பொசுக்குன்னாங்க, அப்புறம் பொசுக்குன்னு போயிடுச்சுல்ல.
ஒரு கோடி பேருக்கு மேலே சாட்சி இருந்தோம்.
ஒரு கோடி பேருக்கு மேலே சாட்சி இருந்தால் கம்முன்னு போயிடுச்சே, மௌன சாட்சிகளாக நிற்கிறோமே. அதால் இது இதான் எண்டு கார்டெலாம் இல்லை. அரசியல் நிலவரங்கள் மாறுகிற போது இவர்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு.